இந்த தம்பி பேர் வந்து கேரி. உன் பேர் என்ன?
கேரி.
உண்மையாலுமே இவர் பேர் கேரி தான். சரி கேரி, உனக்கு என்ன பிடிக்கும்?
பிரியாணி பிடிக்கும்.
பிரியாணி. பாத்தீங்களா, யாருக்கெல்லாம் பிரியாணி பிடிக்கும்? பின்னாடி பாரு, இதுக்கு தான் பின்னாடி கை தூக்குது. மட்டன் பிரியாணியா சிக்கன் பிரியாணியா? சரி, ஓகே. வேற என்ன பிடிக்கும் கேரி உங்களுக்கு?
சாக்லேட் பிடிக்கும்.
சாக்லேட், வண்டர்ஃபுல். யாருக்கெல்லாம் சாக்லேட் பிடிக்கும்? இந்த சைடு கை ஜாஸ்தியா இருக்கு, ஏன்னா கேர்ள்ஸுக்கு சாக்லேட் தான் நிறைய பிடிக்கும். ரைட், அங்க கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. வேற என்ன பிடிக்கும் கேரி?
Ice cream.
Ice cream. பா, ஐஸ்கிரீமுக்கு தான் மெஜாரிட்டியே. Very good, super. எதனால உனக்கு பிடிக்கும் ஐஸ்கிரீம்? எதனால ஐஸ்கிரீம் பிடிக்கும் உங்களுக்கு?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா? ஜில்லுன்னு இருக்கும். ஓகே, சரி. உனக்கு என்ன ரொம்ப விரும்பி லவ் பண்ணி பண்ணுவ?
டிராயிங்.
டிராயிங். இங்க இந்த தம்பிக்கு என்ன பிடிக்கும்?
டிராயிங்.
சரி, டிராயிங் எதனால உனக்கு பிடிக்கும்?
சின்ன வயசுலேருந்து வரைகிறேன்.
சின்ன வயசுல இருந்து வரையறியா? எந்த வயசுல இருந்து?
8 வயசுலேருந்து.
8 வயசுல இருந்து தம்பி வரையறாமா. சரி, 8 வயசு. இப்ப எனக்கு உனக்கு என்ன வயசு?
13.
13 வயசு. இப்ப என்ன பண்ற?
டிராயிங் வரைஞ்சி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன்.
டிராயிங் வரைஞ்சி யூடியூப்ல போடுறாராமா.
யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன்.
பாருங்க, ஏன் கை தட்டுங்க நல்லா. டிராயிங் வரைஞ்சு யூடியூப்ல போடுறியா? ஏன் அவனுக்கு டிராயிங் ரொம்ப பிடிக்கும்?
பிடிக்கும், வரைகிறேன்.
லவ் பண்றியா? அவன் ரொம்ப லவ் பண்றாராமா டிராயிங்க. பாருங்க, ஒரு விஷயத்த நம்ம பிடிச்சி செய்யும் போது என்ன பண்றோம்? அது மேல ஒரு சொல்லுங்க, ஒரு ஆசை. பின்னாடி இருக்கிறவங்களுக்கு ஆசையே இல்லை போல இருக்கு. பின்னாடி யாருக்கெல்லாம் ஆசை இருக்கு சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு இங்க முன்னாடி யாருக்கெல்லாம் ஆசை இருக்கு? ஓகே, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு ஆசை இருக்கா? பாய்ஸ், நீங்க அப்படியே இருங்க. பின்னாடி இருக்கிறவங்க, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு ஆசை இருக்கா? என்ன ஆகணும் ஆசை? ஐபிஎஸ் ஆகணும். சரி, ஏய் கவனிங்க கவனிங்க, ஒரே நிமிஷம். கிரிக்கெட் பிளேயர் இங்க பாருங்க, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு. சரி சரி பாருங்க, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு. அந்த ஆசை படும் போதுதான் அதை செய்யறதுக்கு ஒரு ஆர்வம் வருது. உட்காரு உட்காரு உட்காரு. சரியா? அப்போ இந்த தம்பி பாருங்க, டிராயிங் வந்து விரும்பி லவ் பண்ணி பண்றாரு. இந்த டிவியில காட்டுற லவ் கிடையாது, சினிமால காட்டுற லவ் கிடையாது. இது நீங்க என்ன செய்றீங்களோ அந்த விஷயத்த நீங்க விரும்பி செய்யும் போது அதை நல்லா செய்ய முடியும். ஸோ இங்க பாருங்க, கடவுளும் அப்படிதான் பாருங்க. கடவுள் நம்மை அன்பு செய்கிறார். சரி, உலகம் எப்படி இருக்கும்? ஸ்கொயரா இருக்குமா? ஸ்கொயரா இருக்குமா? கையில காட்டுங்க, எப்படி இருக்கும்? சரி, எப்படி சுத்தும்? கீழே மேல சுத்துமா? சரி, ஓகே. இங்க பாருங்க, அந்த காட்சி எடுத்துக்கலாம். இப்போ உலகம் இருக்கா? சரி, உலகத்துல எவ்வளவு நாள் சூரியன் உதிக்குது? உலகத்துல எவ்வளவு நாள் சூரியன் உதிக்குது? நிறைய பேர் யோசிக்கிறாங்க, எவ்வளவு நாள்ரா இருக்கும்? வருஷத்துக்கு எவ்வளவு நாள்? 300. அப்ப சூரியன் எவ்வளவு நாள் உதிக்குது? இது வந்து கால்குலேஷன்ல எடுத்து போடணும்னு அவசியமே இல்லை, ஈஸியா சொல்லலாம். சரி, இங்க பாருங்க, இது சூரியன், ரைட்டா? ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம். இது சூரியன், இது உலகம். உலகம் உருண்டையா இருக்கா? இப்போ சூரியன் வந்து உலகத்துல வெளிச்சம் அடிக்குதா? தெரியுதா? தெரியுதா? இப்போ சூரியன் உலகத்து மேல வெளிச்சம். இப்போ உலகம் சுத்துச்சுன்னா என்ன ஆகும்? இந்த பக்கம் என்ன இருக்கு? பின்னாடி இருட்டா இருக்கு. ஒருவேளை இங்க பாருங்க, இங்க வந்து இந்தியா இருக்கு, சரியா? பின்னாடி ஆஸ்திரேலியா இருக்கு. இப்போ சுத்துது. இந்தியா எங்க போயிருச்சு? பின்னாடி போயிருச்சு. ஸோ பின்னாடி இந்தியா போனனால சூரியன் மறைஞ்சிருச்சுன்னு அர்த்தமா? ஆமா. சூரியன் பாருங்க, சூரியன் அடிச்சுட்டே தானே இருக்கு. ஆனா இந்தியா எங்க போயிருச்சு? ஸோ இங்க யூஎஸ் இருக்கு, அமெரிக்கா இருக்கு. இப்போ திருப்பி சுத்துது. இப்போ யூஎஸ் எங்க போயிருச்சு? பின்னாடி போயிருச்சு. பின்னாடி இருட்டா இருக்கா? பின்னாடி இருட்டா இருக்கா? கேர்ள்ஸ் பின்னாடி இருட்டா இருக்கா? அதனால சூரியன் மறைஞ்சிருச்சுன்னு அர்த்தமா? என்ன ஆயிருக்கு? அமெரிக்கா பின்னாடி போயிருச்சு. சரியா? ஓகே, thank you. இதே மாதிரி தான் பாருங்க, கடவுளுடைய அன்பு எப்பவுமே அடிச்சுட்டே தான் இருக்கு நம்ம மேல. கடவுள் உங்களை எப்பொழுதும் அன்பு செஞ்சுட்டே தான் இருக்காரு. இப்போ ஆல்பி, கேரி, அம்மா அப்பா உன்னை திட்டினா கோவப்படுவியா?
ஆமாம்.
எப்படி கோவப்படுவ?
கோவப்பட்டு திரும்பி நின்றுவேன்.
எப்படி இப்ப காட்டு, இப்படி நின்றுவியா? இங்க பாருங்க, கோவப்பட்டு திரும்பி நிக்கிறாராமா. பாருங்க, அம்மா அப்பா அன்பு செய்யறாங்க. அந்த அன்பின் காரணமாக உங்களை மிரட்டுறாங்க, கண்டிக்கிறாங்க, அடிக்கிறாங்க. எதனால அடிக்கிறாங்க? உங்களை பிடிக்காம அடிக்கிறாங்களா? சில பேருக்கு அட்வைஸ் பண்ணாவே பிடிக்காது. என்னையா காலங்காத்தால எழுந்தேன்னா எந்திரிச்சு படி, பல்லு விளக்கு, பல்லு விளக்காம சாப்பிடக்கூடாதா? பல்லு விளக்காம ஏன் என்ன ஆடு மாடு தான் பல்லு விளக்காம சாப்பிடுது, ஆனா திட்டுறாங்களா பாருங்க, திரும்பி நின்னுக்கிறாரு. அப்போ இங்க கடவுளுடைய அன்பு அடிச்சுட்டே தான் இருக்கு, ஆனா அவர் திரும்பி நின்னுக்கிறாரு. பாருங்க, உலகத்துல வெயில், ஓ thank you, வெயில் வந்து உலகத்து மேல அடிச்சுட்டே இருக்கு. ஆனா உலகம் சுத்தும் போது ஒரு பக்கம் என்ன ஆகுது? இருட்டாயிருது, இன்னொரு பக்கம் வெளிச்சமாகுது. அதே மாதிரிதான் கடவுளுடைய அன்பு. நீங்க நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் குறும்பு பண்ணாலும் கீழ்ப்படியாம போனாலும் சொன்ன பேச்சு கேட்காம சர்ச்சுக்கு வர்றதுக்கு யோசிச்சாலும் பாவ சங்கீர்த்தனம் செய்யறதுக்கு மறந்தாலும் நன்மை வாங்குறதுக்கு டிமிக்கி கொடுத்தாலும் catechism கிளாஸுக்கு வராம ஓடி போனாலும் கடவுளுடைய அன்பு, கடவுளுடைய அன்பு, கடவுளுடைய அன்பு மாறுதா? மாறுதா? 1 யோவான் 4:16 சொல்லுங்க. இங்க பாய்ஸ் சைடு பாத்தீங்களா? கெத்து. Ready set go. என்ன இது? சரி, இப்போ வசனத்துக்கு போவோம். அதை படி கேரி.
கடவுள் மீது கொண்டுள்ள அன்பை அறிந்துள்ளோம், அதை நம்புகிறேன்.
சொல்லுங்க, கடவுள் என் மீது அன்பு வச்சிருக்காரு, நான் நம்புறேன். சரி பாருங்க, இப்படிதான் வந்து கடவுள் நம்மை அன்பு செய்கிறார். நம்ம பேரண்ட்ஸ் பேச்சு கேட்காம இருந்தாலும், டிவி பார்த்துக்கிட்டே இருந்தாலும், ஜபமாலை சொல்ல சொன்னா ஜபமாலை சொல்லாம டிவி பார்த்தாலும், வெளியே ஓடுனாலும், சர்ச்சுக்கு வராமல் இருந்தாலும் கடவுள் உங்களை அன்பு செய்கிறார். ஆனா என்ன ஆகும்? இப்போ உலகம் திரும்பிருச்சு, வெயில பின்னாடி இருக்கு, முன்னாடி அடிச்சிட்டு இருக்கு, பின்னாடி என்ன இருக்கு? இருட்டா இருக்குமா வெளிச்சமா இருக்குமா? இருட்டா இருக்குமா? நம் கடவுளுடைய அன்பை விட்டு நம்ம திரும்பி நிற்கும் போது நம்ம வாழ்க்கை இருட்டாயிரும். இவ்வாறு இதுதான் நம்ம வாழ்க்கை, சரிங்களா? கடவுள் நம்மை எப்படி படைத்தார்?
ஏன் என்னால சாதிக்க முடியல? ஏன் என்னால படிக்க முடியல? ஏன் என்னால ரேங்க் எடுக்க முடியல? ஏன் அவன் மாதிரி நான் மாறல? ஏன் விஜய் மாதிரி நான் மாறல? ஏன் தோனி மாதிரி நான் மாறல? ஏன் வந்து ரொனால்டோ மாதிரி நான் மாறல? ஏன்னா கடவுள் உங்களை தனிப்பட்ட விதத்தில் அன்பு செய்றாரு. அதாவது பத்தோட ஒண்ணு அத்தோட நான் ஒண்ணும் கிடையாது. கடவுள் உங்களை தனிப்பட்ட விதத்தில் அன்பு செய்றாரு. அதனால உங்களுக்கு நல்ல வீட்டை கொடுத்திருக்காரு, பேரண்ட்ஸை கொடுத்திருக்காரு, நல்ல படிப்பை கொடுத்திருக்காரு, 3 வேளை சாப்பிட்றதுக்கு நல்ல சாப்பாடை கொடுத்திருக்காரு. கடவுளோட அன்பை விட்டு பிரிக்கிறதுக்கு பிசாசு என்ன பண்றான்? பைபிள் என்ன சொல்லுது? பிசாசு யாரை விழுங்கலாம் என்று கர்ஜிக்கும் சிங்கம் போல வகை தேடி கொண்டு இருக்கிறான். எப்படி வந்து உங்களை கடவுள்கிட்ட பிரிக்கலாம், எப்படி வந்து உங்க குடும்பத்திலிருந்து பிரிக்கலாம், ஒரு வெறுப்பு, ஒரு கோபம், ஒரு பொறாமை, இதெல்லாம் கொடுத்து உங்களை வீட்டிலிருந்து பிரிக்கிறான். நல்லா கவனிங்க, நீங்க பிரியல, உங்க கேரக்டர் பிரியல, நல்லா கவனிங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் பிரிக்கல, பிசாசு பிரிக்கிறான். எப்படி பிரிக்கிறான் உங்களுக்கு தெரியும். எப்படி பிரிக்கிறான்? கெட்ட விஷயத்தை செய்யறது, கெட்ட விஷயத்தை பார்க்கறது. இவருங்க ஒவ்வொன்றா பிரிக்கிறான். இப்போ வீடியோ கேம் பார்க்காதன்னு சொன்னா அதுதான் பார்க்கறது. மொபைல் பார்க்காத அப்படின்னா அப்படிதான் பார்க்கறது. பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க மொபைல் பார்க்காதன்னு, அப்படியே எடுத்து வச்சிருவான். ஆனா ரூம்குள்ள போய் ரூம்ல அப்படியே தனியா பார்த்துட்டு இருப்பான். கரெக்டா? ஆனா பேரண்ட்ஸ் அங்க போகாதன்னு சொல்லுவாங்க, அதை செய்யாதன்னு சொல்லுவாங்க, அப்பதான் செய்யறது. சர்ச்சில் ஃபாதர் சொல்லுவாரு, catechism கிளாஸுக்கு வான்னு சொல்லுவாரு, அப்பதான் வெளியே எஸ்கேப் ஆகுறது. இதெல்லாம் யார் செய்யலாம்? பிசாசு நம்மை உள்ள இருந்து பேசுறான். நல்லா கவனிங்க, பிசாசு நம்மை தூண்டுவான் உள்ள இருந்து. பாருங்க, இந்த கெட்ட பழக்கம், பொய் பேசுறது, மற்றவங்களை அடிக்கிறது, பொறாமப்படுறது, இது வந்து நம்மை பிரிக்கிறது குடும்பத்திலிருந்து. பேரண்ட்ஸ் சொல்லாம கேட்கறது, சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது அப்படின்னு. இது செய்யறனால, மொபைல் பார்க்கறதுனால, மாசுக்கு வராதனால, பாவ செய்யாதனால, பாருங்க, வீடு மாதிரி இருந்த உங்க வாழ்க்கை இப்ப என்ன எப்படி இருக்கு? வீடு மாதிரியா இருக்கு? வீடு மாதிரியா இருக்கு? பாருங்க, பிரிச்சிருச்சு. உங்களுடைய கெட்ட பழக்கம், உங்களுடைய கீழ்ப்படியாம, உங்களுடைய எல்லா விதமான கடவுளுக்கு விருப்பமில்லாத காரியம் என்ன பண்ணுது? வீட்டை, பேரண்ட்ஸை என்ன பண்ணிருச்சு? பிரிச்சிருக்கு. இங்க பாருங்க, கீழ்ப்படியாம இந்த கெட்ட செயல், பொய் பேசுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, மற்றவங்களை கேலி பண்றது, மற்றவங்களை பத்தி குறை பேசுறது, இந்த பாவ செயலை என்ன செய்யணும்? நம்மள்ட்ட இருந்து என்ன செய்யணும்? நம்மள்ட்ட இருந்து பிச்சு தூக்கி வீசிடணும். அடுத்தது என்ன செய்யணும்னா, நமக்குள்ள ரகசியமா இருக்கிற சர்ச்சுக்கு வர சொன்னா வராம இருக்கிறது, ஜெபம் பண்ணாம இருக்கிறது, catechism கிளாஸ் அட்டன் பண்ணாம இருக்கிறது, பின்னாடி விட்டு பின்னாடி முன்னாடி பேசுறது, முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறது, catechism டீச்சரை, ஃபாதரை, அப்பா அம்மாவை கேலி பண்றது, இதெல்லாம் இருக்கா இல்லையா? இதெல்லாம் கிழிச்சு வீசணும். நீங்க யாருக்குமே தெரியாதுன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? இந்த பாவத்தை கட் பண்ணி கட் பண்ணி தூக்கி போட்டீங்கன்னா இது நீங்களும் நானும் ரகசியமா உங்க பேரண்ட்ஸு, நம்ம பங்கு தந்தை, நம்ம catechism டீச்சரு, உங்க ஃப்ரெண்ட்ஸு கூட தெரியாம செஞ்சது, இது இந்த பாவத்தை நம்ம வாழ்க்கையிலிருந்து, இதுதான் கடவுளையும் வீட்டையும் பேரண்ட்ஸையும் நம்ம பிரிக்கிற காரியம். யாருக்குமே தெரியாது, டிமிக்கி கொடுத்துருவேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இது கடவுள் பார்க்குறாரு. இந்த பாவத்தை வெட்டி எரிஞ்சிங்கன்னா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? என்ன ஆகுதுன்னு பாருங்க. புரிஞ்சா? இது வந்து சிரிக்கிற விஷயம் கிடையாது, நீங்க சிந்திக்கிற விஷயம். குட்டீஸாக இருந்தாலும் சரி, அடல்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை காலேஜ் கோயிங் பாய்ஸ் கேர்ள்ஸாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்குள்ள இயேசு வரணும் அப்படின்னா, இயேசு என் வாழ்க்கையில் வரணும் அப்படின்னா, என் வாழ்க்கை மற்றவங்கள மாதிரியே வெற்றியாக நான் வாழணும், மற்றவங்கள மாதிரி நானும் நல்லா வாழணும், சாதிக்கணும், சந்தோஷமா இருக்கணும். வெளியே சிரிக்கிற சிரிப்பு இல்லை, நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக இருக்கணும். ஒருத்தர் பார்த்து பேசுறது, ஒருத்தர் பார்த்து ஒரு விஷயம் செய்யறது, போல்டாக செய்யணும் அப்படின்னா இயேசு உங்களுக்குள்ள வரணும். இயேசு எப்படி உள்ள வருவாரு? உங்கள்ட்ட இருக்கிற பாவத்தை நீங்க கட் பண்ணி எடுத்து கீழே போடும்போது சொல்லுங்க, இயேசுவே, இயேசுவே, நீரே ஆண்டவர், எனக்காக இந்த உலகத்துக்கு வந்து எனக்காக ரத்தம் சிந்தி என்னுடைய பாவங்களை சிலுவையிலே எல்லாவற்றையும் ஒழித்ததற்காக நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே சொல்லுங்க. என்னுடைய வீக்னஸை, என்னுடைய குறைகளை, என்னுடைய மறைவான பாவங்களை எடுத்து போடுங்க இயேசுவே. என்னுடைய வாழ்க்கைய உங்க கையில கொடுக்கிறேன் இயேசுவே. அப்படியே அப்படியே கண்களை மூடுங்க, அப்படியே கண்களை மூடுங்க. உங்களுக்காக ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறேன் நான். அப்படியே கண்களை மூடுங்க. நன்றி இயேசுவே, நன்றி. அப்படியே கண்களை மூடுங்க. அப்படியே கேட்டுட்டே இருங்க. இயேசுவே, நீங்க என்னெல்லாம் இப்ப கேட்குறீங்களோ இயேசப்பா உங்களுக்கு தர போறாரு. ஏசப்பா அப்படியே தர போறாரு. என்னெல்லாம் ஜெபம் பண்றீங்களோ அப்படியே நான் பாடல் பாடுவேன், நீங்க ஏசப்பாட்ட பேச ஆரம்பிங்க. இப்ப கேட்கிறாரு, உங்க பக்கத்துல தான் ஏசப்பா இருக்காரு. நீங்க என்ன சொல்றீங்களோ காது கொடுத்து கேட்கறதுக்கு ரெடியா இருக்காரு. யாரும் அசட்டையா இருக்காதீங்க, பக்கத்துல பார்க்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஆசீர்வாதம் தர மாட்டாங்க. கூட இருந்து சிரிச்சுட்டே இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு பிளஸ்ஸிங்ஸ், ஆசீர்வாதத்தை கொடுக்கறது இயேசு மட்டும்தான். நான் பாட்டு பாடும்போது, ஜெபம் பண்ணும்போது ஏசப்பாட்ட பேசுங்க. ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பான்னு கேட்போமா? வாரும் தூய ஆவி. நீங்க ஜெபம் பண்ணுங்க, அப்படியே ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பாட்ட கேளுங்க. பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். கேளுங்க ஏசப்பாட்ட, ஏசப்பா வல்லமையால் என்னுடைய வீக்னஸ் இதுதான் ஏசப்பா, தயவு செய்து என்னை காப்பாத்துங்க. செய்யும் வாரும் தூய ஆவி. எல்லாரும் கேட்போம், எல்லாரும் கேட்போம். பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், வல்லமையால் என்னை நிறைத்து. உங்களை ஏசப்பாட்ட கொடுங்க. நீர் ஆளுகை செய்யும் ஜீவ தண்ணி நீரே. இயேசுன்னு சொல்லுங்க. தாகம் தீர்க்கும் ஊற்று, ஆலோசனை கர்த்தரே, நீர் ஆளுகை செய்யும். கேட்போமா ஏசப்பாட்ட? வாரும் தூய நீரே, தாகம். ஏசப்பா, என்னுடைய வீக்னஸ் உங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறேன். என்னுடைய பாவத்தை, என்னுடைய மிஸ்டேக்கை இயேசுவே நான் உங்கள்கிட்ட கொடுக்கிறேன். என்னை மாற்றுங்க இயேசுவே. நீர் ஆளுகை செய்யும். வாரும் தூய இயேசப்பா எனக்கு உதவி செய்யுங்க நான் மாறணும்னு ஆசைப்படுறேன், என்ன முடியல, என்னால முடியல, எனக்கு உதவி செய்யுங்க இயேசுப்பான்னு கேட்போம். இப்ப கேளுங்க, உங்களுக்கு தர போறாரு. உள்ளத்திலிருந்து கேளுங்க. எனக்கு நான் வாழ்க்கையில நான் சாதிக்கணும், நான் ஜெயிக்கணும், எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்போம். நீராளுகை செய்யும். அப்படியே எழுந்து, அப்படியே எழுந்து நிற்போம். அப்படியே அப்படியே எழுந்து நிற்போம். இயேசுவே, என்னை, என் வாழ்க்கையை, என்னுடைய படிப்பை, என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய சர்ச்சை, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸை, என்னுடைய வாழ்க்கையை உங்கள்கிட்ட அர்ப்பணிக்கிறேன். சரண்டர் பண்றேன், சரண்டர் பண்றேன். என்னை ஏற்றுக்கொள்ளுங்க. கேட்போமா? ஏற்றுக்கொள்ளுங்கன்னு கேட்போமா? ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லுவோமா? என்னை ஏற்றுக்கொள்ளுங்க. அப்படியே கண்களை மூடி, கண்களை மூடி. அக்கினியும் நீரே, பெருங்காற்றும் நீரே, பெருமழை போலவே உம் ஆவியை ஊற்றும், வாரும் தூய ஆவியே. உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும். அப்படியே கண்களை மூடி கைகளை திருப்பி உயர்த்துவோம். இயேசுவே, என் கூட வாங்க, நான் உங்க கூட நடக்கிறேன். இயேசுவே, என்ன என் வாழ்க்கைய நடத்துங்க. நான் உங்களுக்கு கீழ்ப்படிகிறேன். நான் உங்களுக்கு கீழ்ப்படிகிறேன். உமக்கு நன்றி, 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 நன்றி. அப்படியே கை தட்டுவோம் பாப்போம். நல்லா நல்லா ஜோரா ஒரு கை தட்டுங்க. நல்லா ஜோரா ஒரு கை தட்டுங்க.